Actor vijayakanth அவர்களின் இறப்பே விஜயகாந்த் சாரோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் மீண்டும் அவங்களோட வீட்டில் ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. விஜயகாந்த் சார் அவர்களோட வீட்டில் அப்படி என்ன மறுபடியும் ஒரு பெருஞ்சோகம் நடந்துச்சு அப்படின்னா, விஜயகாந்த் சார் வீட்டில் ஆசையாக ஒரு நாய் வளர்த்து வந்திருக்காரு. விஜயகாந்த் சாருக்கு நாய் வளர்க்குறது அப்படிங்கிறது ஒரு ஹாபியாகவே இருந்திருக்கு. ஏகப்பட்ட பிரீட் வகை மட்டும் இல்லாமல் நாட்டு நாய்களையுமே அவர் கவனிச்சுட்டு வந்திருக்காரு. அந்த தெருக்கல்ல வசிக்கக்கூடிய நாயை கூட அவர் பார்த்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த ஒரு நிலையில கேப்டன் அவர்கள் இறந்து ஒரு வாரம் ஆகிருச்சு. அந்த நாய்கள் எல்லாம் அவரை பார்க்காம ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பா அவர் கவனிச்சுட்டு வந்திருந்த ஒரு நாய் அவர் இல்லாம சாப்பிடாம கொள்ளாம ரொம்பவே சோகமா இருந்திருக்கு. அவர் போட்டோவையே பார்த்துக்கிட்டு வாசலையே பார்த்துட்டு ரொம்ப சிரமப்பட்டிருந்திருக்கு. விஜயகாந்த் சார் இறப்பால கடந்த ஒரு வாரமா அந்த நாய் சரியா சாப்பிடவே இல்லை. ரொம்பவே உடல் மெலிஞ்சு போயிருக்கு. சோகமாவே இருந்து அந்த நாய் இப்போ இறந்து போயிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே அவர் இறந்து போன சோகம் அவங்க வீட்டாரை வதச்சிட்டு இருக்க இந்த ஒரு நேரத்தில் அவங்க ஆசையாக வளர்த்து வந்த நாயும் இறந்து போயிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கேப்டன் அவர்களோட மறைவு மனிதர்களை மட்டுமல்ல விலங்குகளையுமே மிகப்பெரிய அளவில் பாதிச்சிருக்கு அப்படிங்கிறது இதன் மூலியமா நமக்கு தெரியுது. இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, வெளிநாட்டில இருந்து சென்னை திரும்பிய அனைத்து நடிகர்களுமே விஜயகாந்த் சார் நினைவிடத்துக்கு போயிருக்காங்க, வீட்டுக்கு போயிருக்காங்க. அஜித் சார் மட்டும் போகல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்து வந்துகிட்டு இருக்கு. அதற்கு இப்போதைக்கு ஒரு விளக்கம் கிடைச்சிருக்கு. அஜித் சார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள்ட்ட பேசியதாகவும், மற்ற வேலைகளில் நான் வரது தெரிஞ்சா கண்டிப்பா ஃபேன்ஸ் வந்துருவாங்க, நான் அதிகாலை மூணு மணி போல வரட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காராமா. ஆனா பிரேமலதா விஜயகாந்த் தரப்புல இருந்து எந்த ஒரு ஆன்சரும் போகல. அதனாலதான் அஜித் சார் இன்னும் நேரடியா போய் பார்க்காம இருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஒரு சில சடங்கு சம்பிரதாயம் இருக்கிறதுனால கூட பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை தள்ளி போட்டிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா கூடிய சீக்கிரத்திலே அஜித் சார் நேரடியாக சென்று தன்னோட கண்டோலன்ஸை அவங்க ஃபேமிலிக்கு தெரிவிப்பாரு அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.